திருநெல்வேலியில் ஆணவ கொலை ஜாதி வெறியின் கோர தாண்டவம் சொல்லலாம். கடந்த ஜூலை 27 அன்று திருநெல்வேலி KTC நகரில் நடந்த ஒரு கொடூரமான சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. தூத்துக்குடியைச் சேர்ந்த 27 வயதான கவின், 24 வயது சுர்ஜித் என்பவரால் அரிவாளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த கொலையின் பின்னணி ஆணவ கொலை என்ற சமூகம் அவலத்தின் கோர முகத்தை மீண்டும் ஒரு முறை வெளிப்படுத்தியிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, பட்டியலின சமூகத்தை சேர்ந்த கவின் மாற்று சமூகத்தை சேர்ந்த சுபாஷினி காதலிச்சு வந்திருக்காங்க. இவர்கள் காதல் சுபாஷினியின் குடும்பத்திற்கு பிடிக்காத நிலையில் சுபாஷினியின் தம்பி சுர்ஜித் கவினை கொடூரமாக கொலை செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் ஜாதி வெறியின் உச்சக்கட்ட வெளிப்பாடாக பார்க்கப்படுகிறது. என்னென்ன சட்ட நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்த கொடூர சம்பவம் தொடர்பாக சுர்ஜித், அவரது தந்தை சரவணன் மற்றும் தாய் கிருஷ்ணகுமாரி ஆகியோரின் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. கொலைக்கு பின்னாடி பாளையங்கோட்டை காவல்துறையில் சரணடைந்த சுர்ஜித் மீது குண்டர் சட்டமும் பாய்ந்திருக்கு. மேலும் நெல்லை காவல்துறையினர் நேற்று ஜூலை 30 சுர்ஜித்தின் தந்தை சரவணனும் கைது செஞ்சிருக்காங்க. சமூகத்தின் எதிர்வினைகள் என்ன அப்படின்னா, கவினின் கொலை தமிழ்நாட்டில் ஆணவ கொலைகளுக்கு எதிராக பெரும் விவாதத்தை கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ஜாதி மறுப்பு திருமணங்களுக்கு ஆதரவாகவும் ஜாதி வெறிக்கு எதிராகவும் குரல் ஓங்கி ஒலிக்க தொடங்கியிருக்கு. இந்த சம்பவம் காதல் திருமணங்கள் மற்றும் ஜாதி ஒழிப்பு குறித்த சமூகத்தின் மனப்பான்மை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய அவசியத்தை உணர்த்துது. இந்த கொடூரமான ஆணவ கொலைக்கு நீதி கிடைக்குமா, ஜாதி வெறிக்கு எதிரான போராட்டம் வலுப்பெறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. May 30 அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. அப்போது அந்த டைமுக்குள்ள வந்துட்டு அப்பா கிட்ட சுர்ஜித் சொல்லிட்டான். ஸோ அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான், இன்னொரு 6 months கழித்து சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தான். அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்ட அன்னைக்கு சொல்லலை. அதுக்குள்ளே நெக்ஸ்ட்டு அப்கமிங் மந்த்துக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவாக தெரியாது. ஆனால் கவினுக்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு பொண்ணு கேட்க வாங்க, இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோடய ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் கண்டிப்பாக. அதுக்கப்புறமா வந்து 27 என்ன நடந்துச்சு அப்படின்னா, அன்றைக்கி கவின் வராங்கிறது எனக்கு தெரியாது. நான் 28 ஈவினிங் தான் வர சொல்லியிருந்தேன். அவங்க தாத்தாக்கு தலையில் சூச்சர்ஸ் இருந்ததுனால நான் வந்துட்டு ரூம் பார்த்துட்டு அட்மிட் பண்ணணும்னு யோசிச்சிருந்தேன். அப்போ வந்துட்டு ஆஃப்டர்நூன் மங்கம்மாள் சாலைக்கிட்ட வந்து நின்றுட்டு தான் எனக்கு வந்துட்டு தெரியவே செய்யும் அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டேரெக்டாக அவங்கள நான் அங்கே கூட்டிகிட்டு ஐபிக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போயிட்டு கவின் உள்ளே வந்தான். பட் அவங்க அம்மா கிட்டேயும் மாமா கிட்டேயும் மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டே அப்படியே கவின் வெளியே போயிட்டான். அங்கேருந்து கிளம்புறப்பந்தான் அவங்க மாமாவும் அம்மாவும் கிளம்புறப்பந்தான் கவின் எங்கே அப்படிங்கிறதே நாங்கள் யோசித்தோம். நான் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ யோசிச்சுட்டு நான் வந்துட்டு சொன்னேன். அவங்க அம்மா வந்துட்டு கால் பண்ணாங்க, அவனுக்கு எடுக்கல. நானும் கால் பண்ண எடுக்கல. நீங்கள் வேணால் பசிக்குதுன்னு சொன்னாங்க அவங்க அம்மா. சாப்பிட போங்க, நான் வேணால் வர சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு இது தேவையில்லாமல் நிறையா இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம். உங்களுக்கு தோணுது எல்லாத்தையும் பேசாதீங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. இதை இதோட விட்டுருங்க, விட்டுருங்க, அவ்வளோதான்.